ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மக்காசோளம் இந்த வண்டி வந்து எப்படி அடித்து என்ன ப்ராசஸில் வெளியே வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் நண்பா பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் புரியும். வண்டி வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து இது என்ன ப்ராசஸில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். வண்டி இல்லாதவங்க என்கிட்ட கேட்டவங்க அவங்களுக்கோசரம் தான் நண்பா இந்த பதிவு. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வண்டி வச்சுருக்கிறவங்க வந்து பார்த்தா இந்த வீடியோவில் ஏதாவது நான் சொல்லாத விட்டுட்டனாலோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரலையும் நான் சொல்கிறேன் நண்பா. தெரியாதன்னு எதுவும் இல்லை, தெரிஞ்ச வரலையும் சொல்கிறேன் நண்பா. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே இதுதான் நண்பா. மக்காசோளம் காட்டுக்குள்ளே போகவேலன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், எல்லாமே தேஞ்சு தேஞ்சு இருக்குதா? எல்லா தட்டுமே இப்படி நிற்கிற வாக்கில் வண்டி அறுத்துக்கிட்டு முன்னாடி போய்கிட்டே இருக்கும் நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே தள்ளும். உள்ளே தள்ளையிலன்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பிலாம் எதுக்குன்னா போட்டை வந்து கீழே உழுவாமல் இருக்கிறதுக்கு, கீழே உழுவாமல் இருக்கிறதுக்கு அப்படியே இதில் உளுந்து உள்ளே போயிருன்னு வச்சுங்களேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், இதுதான் அறுக்கிறது. அருவாளில் பார்த்தீங்கன்னா கருக்கு பார்த்துருக்கீங்களா? அந்த கருக்கு தான் நண்பா இது. இது வந்து இவங்க த ஒரு பட்டையாட்டம் போட்டு போட்டிருக்காங்க. தா இந்த கடைசீட்டில் பாருங்கள், இதுதான் அறுத்து அறுத்து உள்ளே தள்ளுறது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்வேயர் வழியாக இங்கே வந்து உள்ளே வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா க்ரெஷர் ட்ரம் இருக்குது. அது வந்து நான் உங்களுக்கு ஃபோட்டோ போடுறேன்னா வீடியோ முடிஞ்சால் எடுத்து போடுறேன் நண்பா. இந்த கேப்பில் இதுதான் நண்பா க்ரெஷர் ட்ரம்முன்னு சொல்கிறது. இது இல்லைன்னா வேலையே இல்லை நண்பா. இது தேஞ்சு போச்சுனாலோ ஒன்றுமே பண்ண முடியாது. நெல்லுக்கு பார்த்தீங்கன்னா வாழு வாழாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மக்காசோளத்துக்குன்னு மாற்றினது. இது வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோளம் போட்டு தட்டு எல்லாமே அடித்து நுணுக்கி மக்காசோளம்லாம் உடையாது நண்பா. அதுலேருந்து நேராக கீழே வந்துடும் நண்பா. கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க, இதுக்கு மேலே பின்னாடி சைடில் போய் பார்த்தா தான் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வாங்க, இது வந்து ஏணி அடிச்சுட்டு பெரிய பெரிய போட்ட சக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்துடும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு இதுலேயுமே வந்துடும்னு வச்சுங்களேன். தட்டு பூட்டை இந்த மாதிரி விஷயம்லாம் இதில் வந்துடும்னு வச்சுங்களேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதான் இந்த மாதிரி சக்கை, இந்த மாதிரி கட்டை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தூள் துப்பு இதெல்லாம் இதில் வரும். ஃபஸ்ட்டு ம அதில் வரும் சோளமெல்லாம். அதுலேருந்து இதுக்கு வந்து இதில் சலிக்கும் நண்பா. இதில் சலிச்சு உள்ளே போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று ரெண்டு அடிக்காத வர போட்டையெல்லாம் இதுக்குள்ளே இப்படி உள்ளே போயிடும். அப்படி உள்ளே போயிட்டு பீட்ரு பா இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே போனதுமே இந்த பைப்புக்கு வந்துடும். இந்த பைப்புக்கு வந்ததுமே நேராக உள்ளே போச்சுன்னா க்ரெஷர் ட்ரம்முக்கு மறுபடியும் உள்ளே போகணும் நண்பா. உள்ளே போகையில் அடிக்காத வர போட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இது அடிச்சிடும்னு வச்சுங்களேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சோளம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபேன் இங்கே இருக்குது. ஃபேனு மூலிமா அதான் அந்த இடத்துல ஒரு கம்பி மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு தெரியுதுங்களா? அதுலேருந்து இதுக்கு வந்து இது வந்து நேராக பொட்டிக்கு போயிடும். பொட்டிக்கு போயிடும், அவ்வளோதான். சோளம் வந்து தெளிவாக வந்துடும்னு வச்சுங்களேன். அவ்வளோதான் நண்பா இந்த வண்டியில் ப்ராசஸ்னு பார்த்தீங்கன்னா.
மெயினாக இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் பார்த்தீங்கன்னா பெல்ட்டு தான் நண்பா. பெல்ட்டு பேரிங்கி இது ரெண்டும் தான் வச்சுக்கோங்களேன். இது இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. மேக்ஸிமம் ஒரு நாங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரத்துக்கு ஒரு டைமு இல்லைன்னா ஆறு மணி நேரத்துக்கு ஒரு டைமு க்ரீஸ் அடிச்சிருவோம் எல்லா பேரிங்க்குமே. அதனால என்ன பார்த்தீங்கன்னா இன்னும் வந்ததுலேருந்து எதுவுமே நூறு மணி நேரம் ஓடிருச்சு. எந்த பேரிங்கும் எதுவுமே மாற்றலை, பெல்ட்டும் மாற்றலை, ஃபேன் பெல்ட்டு மட்டும் வந்து போச்சு நண்பா. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லாயிருக்கு. ஃபேனு கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு மாறவும் ஃபேன் பெல்ட்டு மட்டும் வந்துருச்சு. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபிட்டிங்காக செம்மையாக அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது நண்பா. இதுதான் பார்த்தீங்கன்னா மக்காசோளம் அடிக்கிற ப்ரா ப்ராசஸிங்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து மக்காசோளம் டெய்லருக்கு வெளியே வந்துடும்னு வச்சுங்களேன். இந்தா இந்த இதில் நண்பா. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு மிக்க மிக்க நன்றி நண்பா. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோவில் ஏதாவது நான் மாற்றிக்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஓகே நண்பா, பாய். இதோட வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா சந்திக்கலாம். Okay, bye.